Audio Jungle. Audio Jungle.
கிராமங்களில் பகிரங்கமாக ஒரு பழமொழி சொல்வார்கள், காசு கொடுத்தும் காண்டுவது என்று. ஆம், அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் தேர்தல் வியூகம் என்ற அடிப்படையில் ஜான் ஆரோக்கியசாமி என்ற நபரை தேர்ந்தெடுத்ததின் மூலம் வேலிக்கு முள் தேடுவதை விட்டுவிட்டு காலுக்கு முள் தேடியிருக்கிறார். ஒண்ட வந்த பிடாரி ஊரு பிடாரியை விரட்டியதாம். ஆம், அந்த கதையாகத்தான் இருக்கிறது ஜான் ஆரோக்கியசாமி வெளியிட்டுள்ள அலைபேசி ஆடியோ. ரகசியம் என்பது இரண்டு மனங்களுக்குள் இருக்க வேண்டும், இல்லை என்றால் நான்கு சுவற்றுக்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பம் நடத்துவதற்கே இது அடிப்படையாக இருக்கும்போது ஒரு தேசத்தையும் மக்களையும் வழிநடத்தக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய அரசியல் வியூகம், தேர்தல் வியூகம் வகுப்பாளருடைய ரகசியம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? புஷி ஆனந்தினுடைய பலகீனத்தையும் அதிகாரத்தையும் அத்துமீறலையும் வெளிப்படுத்துவதாக கருதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவருடைய பலம் பலகீனத்தை பொதுவெளியில் அலைபேசியில் பதிவு செய்து நாடு முழுவதும் இன்று வெட்ட வெளியில் பொதுவெளியில் பரவ விட்டிருக்கிறார் தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரையும் ஒரு கட்சியினுடைய தலைவரையும் சமரசம் செய்ய முடியாத இவர் தமிழ்நாட்டு மக்களை வசியப்படுத்தி அதை வாக்கு வங்கியாக இவர் மாற்றிக் கொடுப்பார் என்று நினைப்பது வியப்பாக இருக்கிறது. திருச்சி புனித வளனார் கல்லூரியில் முதுகலை ஆங்கிலமும் சென்னை லயோலா வணிகவியல் நிறுவனத்தில் முதுகலை வணிகவியல் நிர்வாகமும் படித்த ஜான் ஆரோக்கியசாமி ஏதோ தேவலோகத்திலிருந்து பிறந்து வந்த ஒரு தேவனைப் போல தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளை பற்றி அவ்வளவு கேவலமாக, ஏதோ தமிழ்நாட்டினுடைய அரசியலையே இவர்தான் உருவாக்கி நிர்வகித்து மேம்படுத்துவதைப் போல காது கூசும் அளவிற்கு பல்வேறு விமர்சனங்களை செய்திருக்கிறார். இவருக்கு இதை செய்வதற்கு என்ன அதிகாரம் இருக்கிறது?
ஓட்டு போட வேண்டியது மக்கள், ஓட்டு கேட்க வேண்டியது அரசியல் கட்சி தலைவர்கள். இதில் கார்ப்பரேட் என்ற அடிப்படையில் ஒரு நிறுவனத்தின் சார்பாக ஒரு ஏஜெண்டாக செயல்படக்கூடிய இந்த நபருக்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை இவர் தான் ஏதோ உருவாக்குவதைப் போல ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி ஏதோ நடிகர் விஜய் யாருக்குமே தெரியாத ஒரு கிராமத்திலோ அல்லது ஒரு சந்து பொந்திலோ வசிக்கக்கூடிய ஒரு நபரை போல ஏதோ நடிகர் விஜய் இவர் தான் எடுத்துக்கொண்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பதைப் போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்து விஜயை வைத்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஒரு மிகப்பெரிய விளம்பரத்தை தேடியிருக்கிறார் என்றுதான் இதன் மூலம் சொல்ல வேண்டும். சரி, இந்த ஆடியோ எப்படி பொதுவெளியில் கசிந்தது? இந்த ஆடியோ பதிவை கூட காப்பாற்ற முடியாத இந்த ஜான் ஆரோக்கியசாமி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியை ஆட்சி பொறுப்பில் அமர்த்தி விடுவார் என்று நினைப்பது கோமாளித்தனம். இப்பயாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் விழித்து கொண்டு உடனடியாக இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பணியிலிருந்து ஜான் ஆரோக்கியசாமியை உடனடியாக விடுவிக்காவிட்டால் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை இந்த ஜான் ஆரோக்கியசாமி நிச்சயம் ஏற்படுத்துவார். இதோ அவர்கள் கசிய விட்ட இந்த ஆடியோவை கொஞ்சம் கேட்டு பாருங்களேன்.
வேணா இருக்கலாம். இது மட்டும் இல்லாம இருந்தது அப்படின்னா நாளைக்கு இவரே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது, பிஜேபியோ டிஎம்கேவோ, அவ்வளவுதான், நீங்க காலி. அது ஸ்ட்ரக்சரு இது எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றதுதான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் ஆனந்த் சார்ட்டி. ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டாரு. அதனால இவருக்கே புரிய வச்சு, இங்க பாருங்க அவர் தான் ஃபேஸ், நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணணும், தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும்?
இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு, மன்றங்களா இருந்து வந்தது இல்ல. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி, ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுளுன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா? ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும்? எல்லா பார்ட்டிஸ்லயும் பிரசிடென்ட்டோ ஜெனரல் செக்ரட்டரியோ சிஎம் கேண்டிடேட் யாரோ அவங்க தான் ஃபேஸ். இவர் சென்டர்ல நிக்கிறார், சார் பக்கத்துல நிக்கிறார். நான் எனக்கு அந்த பர்த்டே இது கூட ஓகே, அவரு ஒரு க்ளோஸ் நீட் டீம், அது ஓகே. வெளியில நடக்கிற விஷயங்கள் அவரே இந்த வருஷம் பர்த்டே பண்ணல, நீங்க எதுக்கு பண்றீங்க? நீங்க பண்ணக்கூடாது இல்ல ஒண்ணு. ரெண்டாவது சரி பண்றீங்க, உங்களுக்கு தெரியாது பிரிண்டிங் எல்லாம் சின்ன இது கூட ஒரு புள்ளி கூட இவர் தான் அப்ரூவல் கொடுப்பாரு. யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும்? இப்ப சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி போகாது இல்ல? நான் டாக்டர் ராமதாஸ் இதையே தூக்கி வெளில போட்டவன். சிஎம் கேண்டிடேட் அன்புமணின்னா அன்புமணி மட்டும் தான், அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும். விஜய் சார்னா விஜய் சார் தான். நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது. கேடர் பண்ணலாம், ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம், தலைவரை சென்டர் பண்ணி அவங்க அவர் நிழலை தேடிக்கலாம். அவர் நிஜத்தையே இன்னொரு நிழல் வந்து ஆக்கியபை பண்ணக்கூடாது.
கரெக்ட்.
அதுவும் ஒரு கல்ட்டு டைலூட் பண்றதெல்லாம் வந்து கற்பனையில கூட இமேஜின் பண்ண முடியாது சார். இதெல்லாம் எந்த பார்ட்டிலையுமே. நீங்க டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் விடுங்க, எடப்பாடி கட்சியில கூட விட மாட்டாங்க. ஓட்டு யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, கருணாநிதிக்கு ஓட்டு, அண்ணாக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு, உதயநிதிக்கு ஓட்டு.
ம்.
சென்ட்ரல் ஃபோர்ஸ் யாரு? சென்ட்ரல் ஃபேஸ் யாரு? அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கும். ஏன் எடப்பாடி பிசில் அவுட் ஆகி காலி ஆகுறாரு?
Correct, correct.
Edappadi central face எடுபடாது, ஓபிஎஸ் எடுபடாது, சசிகலா எடுபடாது, அன்புமணி எடுபடாது, திருமாவளவன் எடுபடாது. யூனிவர்சலா கேஸ்ட் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ராலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ். அதுவும் சாதாரண ஆள் இல்ல, கல்ட். அவரை போய் டைல்யூட் பண்ணலாமா?
ம்.
எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இது. நீங்க யாரு? நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரப்பல இவர்தான் எல்லாம். இது தேராது. இது ரெண்டு கமல் கமலாவது நான் அவருக்கு அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பர்சன்ட் எடுத்தாரு, வந்து ரெண்டு கூட தேராது. நான் தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சீட் கன்வர்ஷனுக்கு, பவருக்கு. எப்படி எந்த அலையன்ஸ் வருவான்? இன்னொன்னு சார், எப்படின்னா விஜய் சார் வந்து எதை சொன்னாலும் அவர்கிட்ட சொல்லிடுறாரு. எதை சொன்னாலும் டியூரிங் the டே இல்ல, நைட்ல அவர்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு கண் ஃபார்முலா கண்டுபிடிச்சு வச்சு நைட் டைம்ல ஏதோ மண் பார்ட்டி விஷயங்கள் பேசும்போது பேசுற மாதிரி, சார் ஜான் சார் வந்து மீட் பண்ணார் சார் இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தார் சார் அப்படின்னு அப்படி போட்டாருன்னா, இவரு வந்து நாம என்ன சொல்றோமோ ஆமாண்ணே இப்படி இப்படிலாம் சொன்னாரு அதெல்லாம் அப்படியே டிட்டோ வந்து அடுத்து அடுத்த தடவை மீட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்களா சார்கிட்ட, இப்ப நீங்க இன்னொரு தடவை சொல்லுவீங்களா? எல்லாமே எல்லாமே எதை சொன்னாலும் ஃபேமிலி எதை சொன்னாலும் ஒண்ணு அவர் இவர் சொல்றாரு, இல்ல அவர் வாங்கிடுறாரு, ரெண்டுத்துல ஒண்ணு நடக்குது. அதனால நான் என்ன பண்றது, அவர்கிட்ட நான் சொல்லி அவர் இவர்கிட்ட வந்து சொல்றதுக்கு நான் இவர்கிட்டயே சொல்லிட்டு போயிடுறேனே, எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. அவர் வந்து ஒரு இத ஒரு ஒரு ஆர்கனைசிங், நான் உங்களுக்கு சொன்னேன்ல எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர்னு சொல்லியிருக்கேன். இவர் அப்படி இல்லை, இவரு எக்ஸ்ட்ராடினரி ஆர்கனைசர். ஆனா முழுக்க முழுக்க விஜய் சார் இன்ட்ரெஸ்டா அப்படின்னா இல்ல. நான் இன்ட்ரெஸ்ட் அப்புறமா தான் விஜய் சார் இன்ட்ரெஸ்ட். அங்கதான் பிரச்சனை, செய்யறதுல பிரச்சனை இல்லை, எக்ஸிகியூஷன்ல பிரச்சனை இல்லை. இப்ப ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்க மாவட்ட தலைவர்கள் விஜய் சார் என்ன சொல்றாரு, சார் வேண்டாம் சார், அதெல்லாம் மாத்தாதீங்க சார், தொடாதீங்க சார், தப்பாயிடும் சார் அப்படி அவ்வளவுதான். அவ அதுக்கு மேல அதுக்கு முப்பது வருஷமா இருக்காங்க, ஒரே இமோஷனலா ஃபீல் பண்ணி வேண்டான்னு வேண்டான்னு சொல்லு. அதுக்கு மேல நம்ம வந்து மாவட்ட தலைவர்கள் எல்லாம் காஸ்ட் ரீதியா போடணும், அதெல்லாம் உங்களுக்கு தேவை கேண்டிடேட் தானே சார், நீங்க கேண்டிடேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க, இதை விட்டுருங்க அப்படின்றாரு. இது மன்றம் சார், இது இது வேற மாதிரி போயிடும், தவறாயிடும், தப்பாயிடும், அதெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிறத தாண்டி நூறா பிரிக்கிறோம். அந்த நூறா பிரிக்கும் போது இப்ப இருக்கிறவங்கள மாத்த வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அடிஷ்னலா போட்டுக்கோங்க, இப்ப இருக்கிறவங்கள மாத்தாதீங்க. அந்த நூறு மாவட்டமா பிரிச்சாச்சு, மொத்த ஸ்ட்ரக்சரையே நூறு மாவட்டம் ஆக்கியாச்சு. ஆனா இவரால போட முடியல. தொட்டாலே ஆள் இல்ல, தொட்டாலே அதுக்குள்ள பிரச்சனை நிறைய வருது. அணியில இருந்து நியூவான்சஸ் சார், இது மன்றம் இல்ல, ஒரு பொறுப்புக்கு நூறு பேர் சண்டை போட்டு வெறித்தனமா இருக்காங்க. அதனால எந்த பொறுப்பும் போட முடியாம அப்படியே நிக்குது. மா மா மாநாடு முடிச்சிட்ட பிறகு அதை கை வச்சுக்கலாம். இப்ப தேன்கூட்ல கை வச்ச மாதிரி ஆயிடும். ஃபர்ஸ்ட் நமக்கு மாநாடு, அதை முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டாச்சு. அது அதை விட்டுட்டு இந்த விங்ஸ் இருக்குல்ல, அணிகள், அது எவனுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்குறோம் இப்போ. அது பிரச்சனையும் இல்ல. மெயின் பொ பேரன்பாடிக்கு தான் மொத்தமே பேரன்பாடிக்குள்ள வரணும். வெளியில இருக்கிறவன் ஒருத்தனை கூட உள்ள விட மாட்டாங்க. நாளைக்கு நீங்க நீங்க வர்றீங்க, கேண்டிடேட்டை கண்டெஸ்ட் பண்ணணும்னு ஒரு தொகுதிக்கு வர்றீங்கன்னு நினைச்சுக்கோங்க. ஆனந்த் சார் வந்து டே இவரை வின் பண்ணி கொடுக்கணும்டான்னு சொன்னாதான், விஜய் சாரே சொன்னா கூட ஆனந்த் சார் சொல்லாம ஜிஎஸ் சொல்லாம தொகுதியில கூட நீங்க கால் எடுத்து வைக்க முடியாது. இதுதான் எனக்கு பிரச்சனை. இப்படி இருக்க கூடாது. இப்போ கேக்குறாங்க, அந்த கிட்ட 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 வரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்க பாலிடிக்ஸ் தாங்கவே முடியாது.